கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் கடந்த 2 நாட்களாக ஏராளமான பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் ஆய்வு மேற்கொள்ள வந்த அமைச்சர்கள் சேகர்பாபு மற்றும் சிவசங்கரை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டனிடம் கேட்கலாம். மணிகண்டன், விவரம் சொல்லுங்க.
வணக்கம் கோபால். இன்றைய தினம் அமைச்சர் சேகர்பாபு மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஆகியோர் முடிச்சூர் மற்றும் கிளாம்பாக்கம் முடிச்சூரில் அமைக்கப்பட்டு வரும் அந்த தனியார் பேருந்து நிலையத்தினுடைய பணிகளை பார்வையிட்ட பின்பு கிளாம்பாக்கத்தில் செயல்பட்டு வரும் அந்த கிளாம்பாக்கத்தில் அந்த பேருந்து நிலையத்தில் ஆய்வு மேற்கொள்ள வருகை தந்திருந்தனர். அப்போது பயணிகளிடம் அவர்கள் சென்றபோது பயணிகள் பலர் அவர்கள் இரண்டு அமைச்சர்களையுமே சூழ்ந்து முற்றுகையிட்டு அவர்களுடைய குறைகளை கூறினர். பல மணி நேரமாக பேருந்துகளுக்காக காத்திருக்கும் நிலையில் பேருந்துகள் இயக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்த நிலையில் பொதுமக்களுடைய குற்றச்சாட்டை காது கொடுத்தும் கேட்காமல் அங்கிருந்து சட்டென பறந்த அமைச்சர் சேகர் பாபு பின்பு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது செய்தியாளர்களை சந்திக்கும் போது தேவையற்ற முறையில் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் யாரோ தூண்டுதலின் பேர்தான் மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த பொதுமக்களுடைய முற்றுகையின் காரணமாக அமைச்சர்கள் இருவருமே முகம் ஸ்தம்பித்து போகக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்பட்டது. மக்களுடைய பிரதிநிதியான அமைச்சர்கள் மக்களுடைய குறைகளை நேரடியாக கேட்க முடியாத சூழல் தான் தற்போது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் நிகழ்ந்த சம்பவமாக பார்க்கப்படுகிறது. கோபால்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
போ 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 போமா போமா, ஃப்ரண்ட்ல போமா, ஃப்ரண்ட்ல போமா, ஃப்ரண்ட்ல போமா.
எங்க போகணுமா?
அண்ணா அண்ணா கொஞ்சம் நவருங்கண்ணா.
லேடிஸ் யாரும் ஏற முடியல சார். ஒரு ஆள் லேடிஸ் கூட ஏற முடியல பஸ். ஒரு லேடிஸ் கூட ஏற முடியல சார். 1 ஹவரா ஜென்ஸுங்களாம் ஏறி போயிடுறாங்க.
அக்கா ஆமா அக்கா அக்கா நீங்கள்
ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க.
கட்சி அதுக்கு அப்புறம் எலெக்ஷன் அதுக்கு அப்புறம் ஆளுங்க அதுக்கு சொல்லு. அப்புறம்.